நம்ம எல்லாருடைய பெரிய ஆசையும் நம்ம தனித்தன்மையை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் எது தனித்தன்மை அப்படின்னு நமக்கு கண்டுபிடிக்க முடியல, திட்டவட்டமாக சொல்ல முடியல. ஆனால் we are somebody very special. அந்த எண்ணம் தான் நம்மளை ஒவ்வொரு நாளும் உற்சாகப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரே விஷயம். இல்லப்பா எல்லாரோடையும் நானும் ஒண்ணுதான் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சாலே தன்னை போல மனச்சோர்வு வரும். விலகி நிற்கணுங்கிற ஆசைக்காக சொல்லலை, மற்றவர்களால் பாராட்டப்படணும் அப்படிங்கிற ஆசைக்காகவும் சொல்லலை. ஒத்தொத்தருக்கும் ஒரு தனித்தன்மை, இயற்கைக்கும் அது மேல நம்பிக்கை இருக்கு, இறைவனுக்கும் அது மேல நம்பிக்கை இருக்கு. ஆனா என்ன ஆறும், சில காரணங்களுக்காக ஒரு யூனிஃபார்மிட்டி, ஒரு பொதுத்தன்மைக்குள்ள எல்லாரும் வந்துட்டே இருக்கும். எல்லாரும் ஒரு விஷயம்தான் சரி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சின்னதாக ஒரு வேறுபட்ட சிந்தனை, முரண்பாடான சிந்தனை இல்லை, இல்லையே இதை இப்படி கூட பார்க்கலாமே அப்படின்னு நீங்க ஒரு சஜஷன் கொடுத்த அடுத்த நிமிஷம் ஒரே எழுத்த ஆரம்பிச்சிருவாங்க, எல்லாரும் சொல்றதை கேளு, நீ பாட்டுக்கு தனியா எதையோ பேசிட்டு இருக்காத அப்படின்னு. இப்படி தனியா நீ எதையும் சொல்லாத, தனியா எதையும் நீ ஏன் யோசிக்காத அப்படின்னு நம்ம விலக்கி வைக்கும் பொழுதெல்லாம் மனசு சோர்வடையும். ஆனா ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்கணும், எல்லாரோடையும் ஒத்து போக வேண்டியது எவ்வளவு தேவையோ அதே அளவு தனித்தன்மையும் தக்க வச்சுக்கணும். மிகப்பெரிய மன வருத்தத்தை கொடுக்கக்கூடியது என்னவாக இருக்கும் தெரியுமா? நாம சொன்னது சரியாக இருந்து, நாம சொன்னதே பொருத்தமாக இருந்து, இது அத்தனையும் தாண்டி எல்லாரும் சொல்றாங்களேன்னு அவங்களுக்காக அப்படின்னு சம்மதிச்சு போய் எல்லாரும் சொன்னது அத்தனையும் தப்பாக போய் திரும்பி வரும்பொழுது ரொம்ப வேதனையா இருக்கும். நாம சொன்னதையே இறுக்கி பிடிச்சிருக்கலாமோ, இதுதான் சரி அப்படின்னு வாதிச்சிருக்கலாமோ அப்படின்னு கூட தோணும். பாக்குறவங்களுக்கு இந்த பிடிவாதத்துக்கும் உறுதிக்கும் கூட வித்தியாசம் தெரியாது. ஆனா உங்ககிட்ட நான் சொல்றேனே, ஒரு அழகான ரகசியம் இது. உறுதியான நபர்கள் பின்னால பொறுமை இருக்கும், உறுதிக்கு பின்னால பொறுப்பு இருக்கும், உறுதிக்கு பின்னால ஆவேசமோ கோபமோ அழுகையோ வரவே வராது. உறுதியான விஷயங்களை அழகா திறமையா நிதானமா பிடிச்சுப்பாங்க. ஆனா பிடிவாதத்துக்கு பின்னால கோபம் இருக்கும், பிடிவாதத்துக்கு பின்னால எரிச்சல் இருக்கும், பிடிவாதத்துக்கு பின்னால ஒரு தொட்ட உடனே பொங்கி வர அழுகை இருக்கும், நம்ம பக்கம் நியாயம் இல்லையோ அப்படிங்கிற கூக்குரல் எல்லாமே இருக்கும். உங்க பக்கம் உறுதி இருந்தா தயவு செஞ்சு நகராம பிடிச்சுக்கோங்க. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, தாம் பிடிச்ச மயிலுக்கு மூணே கால்னு பிடிவாதம். பிடிவாதத்தை பத்தியே நான் பேசல, உறுதியை பத்தி சொல்றேன், மாறுபட்ட சிந்தனையை பத்தி சொல்றேன், மாற்றி யோசிக்கக்கூடிய உங்களுடைய சக்தியை பத்தி சொல்றேன். ஆப்பிள் மேலிருந்து கீழே விழுந்தது அப்படிங்கறத மட்டுமே பாடமா படிச்சுட்டு இருந்தா சரியாகுமா என்ன? அது அல்லவே. ஆப்பிள் கீழே விழுந்தது, ஆப்பிள் கீழே விழுந்தது அப்படின்னு சொன்னா புவியீர்ப்பை பத்தி உங்களுக்கு என்ன தெரிய முடியும்? இது மிக சாதாரணமான சிந்தனை. ஊரே கூடி ஆமாங்க மேலிருந்து ஆப்பிள் விழுந்த அடுத்த நிமிஷம் புவியீர்ப்பை பத்தின புதிய நியதிகள்லாம் உருவாச்சு. அப்படி உருவாச்சான்னு யோசிச்சு பாருங்க. எல்லா பொருளும் தானே கீழே விழுது, ஆப்பிள் மட்டுமா விழணும்? மேலே வீசின கல்லேருந்து எல்லாம் கீழே தான் விழணும். இது அல்லவே கேள்வி. இது மிக சாதாரணமான அறிவு பார்க்கக்கூடிய பார்வை. ஆங்கிலத்துல இதைத்தான் கன்வர்ஜென்ட் திங்கிங் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாரும் ஒரே எல்லையை நோக்கி ஒரே திசையை நோக்கி போகக்கூடியது கன்வர்ஜென்ட் திங்கிங் அப்படிங்கிற இந்த மாதிரி சிந்தனை ஓட்டத்தினால பெரிய வேலைகளை ஒன்னா சேர்ந்து முடிக்கலாம். ஆனா கண்டிப்பாக நம்மளால புதிய கருத்துக்களையும் புதுமைகளையும் கண்டுபிடிக்களையும் கொண்டு வரக்கூடாது. என்ன தரமா இருக்கணும் தெரியுமா? ஏன் ஆப்பிள் கீழே விழுந்ததுன்னு அல்ல கேள்வி, என்ன ஆப்பிளை பூமியை நோக்கி இழுத்துது, பூமியினுடைய எந்த சக்தி எந்த பொருளையும் தன்னை நோக்கி எது இழுக்குது? This is what you call divergent thinking, மாற்றி யோசிக்கக்கூடிய தன்மை. உலகத்துல தலை சிறந்த மக்களாகவும் தலைவர்களாகவும் மற்றவர்களுக்கு வழிகாட்டிகளாகவும் மற்றவர்களுக்கு விழிகாட்டிகளாகவும் இருந்த நபர்கள் அத்தனை பேருமே தனித்துவத்தை தக்க வச்சுக்கிட்டவங்க. சொல்ற நபர் பெரிய நபரா இருக்காரு, சொல்ற நபர் அறிவு சார்ந்தவராக இருக்காரு, கீழ்ப்படிதல் அப்படின்னு சொன்னா அவங்க சொன்ன எல்லாவற்றுக்கும் நான் சரின்னு சொல்றதுக்கு பேர் தானே கீழ்ப்படிதல் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபரா இருந்தீங்கன்னா இன்னையோட கொஞ்சம் அதை விடலாம். உண்மையாக என்ன கீழ்ப்படிதல் தெரியுமா? உங்களுடைய உள்ளம் எது சரின்னு சொல்லுதோ அந்த சரின்னு சொல்லக்கூடியதுக்கு பின்னால நிறைய பொறுப்பான வாதங்களை உங்க மனது முன்னால வைக்குதோ, பொறுமையா பேசக்கூடிய பக்குவத்தையும் உங்க மனது கொடுக்கும் அப்படின்னா வித்தியாசமா யோசிக்கிறதுல எந்த விதமான விபரீதமும் கிடையாது. அது கீழ்ப்படிதல் இல்லாத தன்மையும் கிடையாது.